டீ போடுற நேரத்திலேயே டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு தவளை வடை இது போல் செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் வித்தியாசமாக ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கால் கப்பு பச்சரிசி, கால் கப்பு உளுந்து, கால் கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா அலசிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கால் கப்பு சிறுபத்தம் பருப்பு சேர்த்து நல்லா அலசிட்டு இதையும் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுடுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதோ கடுகு சேர்த்து பொரிச்சிட்டு கொஞ்சமாக காயமும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் மூணு வத்தல், ஒரு துண்டு இஞ்சியை சின்னதாக நறுக்கி சேர்த்துட்டு ஊற வச்சிருந்த பருப்பு அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சிறுபத்தம் பருப்பை சேர்த்துக்க வேண்டாம். கூடவே ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு லைட்டாக குறை குறைப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வறுத்த தேங்காய் கூடவே ஊற வச்சிருந்த சிறுபத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வரவிடுங்க. வரவுனதுக்கு அப்புறமா இது மாதிரி வாழை இலை இல்லைன்னா ஏதாவது ஒரு இலையில இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு சூடான எண்ணெயில் போட்டுடுங்க. சூடான எண்ணெயில் போட்டு எல்லாமே மேலே வந்ததுக்கு அப்புறமா மிதமான தீயில வச்சுட்டு இடையிடையாக திருப்பி போட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வரணும். மொறு மொறுன்னு வந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு டீ கூட வச்சு சாப்பிடுங்க. அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன, செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா Dhakshan Dhakshi Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.